ஜோதிஷம் அப்படிங்கிறது மனித சக்திக்கும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டது. அது ஒரு வானவியல் கணித சாஸ்திரம். நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த அற்புதமான கலை. ஒரு மனிதனுடைய பாவ புண்ணியங்கள், அவனுடைய கர்ம வினை, இதெல்லாம் ஜோதிஷத்துல அவனுடைய சுய ஜாதகத்தின் மூலமா நம்ம அறிஞ்சிக்கலாம். ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து ஏன் கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு, ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதெல்லாம் என்ன காரணம்னு யோசிச்சான்னா, அவனுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த ஜாதகன் பிறந்த நேரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சரியில்லாம இருக்கிறதும் ஒருத்தருடைய கர்ம வினைதான் அப்படிங்கிறத ஜோதிடம் மூலமா துல்லியமா கணிச்சிட முடியும்.
இந்த கர்ம வினைகள், கிரகங்கள் இதெல்லாம் சரியில்லாதனால்தான் ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டங்களை எதிர்கொள்றாங்க. ஆனா இந்த கஷ்டங்கள்லாம் மறைஞ்சு அவங்க வாழ்க்கையில சுபிக்ஷமா வாழ்றதுக்கு இதுக்கான பரிகாரம், பூஜை ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. கடவுள் நம்மளை படைக்கும் போதே நீ வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படணும்னு நினைச்சு படைக்கிறது இல்லை. அந்த கஷ்டத்துலேருந்து நாம விடுபடக்கூடிய வழியையும் அவரே நமக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடிய பரிகாரங்கள், பூஜைகள், ஹோமங்கள் எல்லாமே. இதை முழு மனதோட முழு நம்பிக்கையோட இந்த ஹோமங்களை நம்ம பண்றதுனால நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களே வராது. அதோட நம்ம எதை உத்தேசிச்சு இந்த யாகங்கள் ஹோமங்கள் எல்லாத்தையும் பண்றோமோ அதுக்கான முழு பலனும் அவருக்கு கிடைச்சே தீரும்.
நான் திண்டுக்கல்லேருந்து வரேங்க. என் பேர் கல்யாணி. என் கணவருக்கு ஒரே வேலையில பிரச்சனையாவே இருந்துட்டே இருக்கு. ஆஃபீஸ்ல மாறி மாறி ஆஃபீஸ்க்கு போயிட்டே இருக்காரு அவரு. வீட்ல காசே தங்கலைங்க. ரொம்ப கடன் ஆயிடுச்சு. அது ஹஸ்பண்டுக்கு அடிக்கடி வேற ஆக்சிடென்ட் ஆயிட்டே இருந்துச்சு. சமாளிக்கவே முடியல. என்ன பண்றதுனே தெரியல. காசு வேற தங்கவே இல்லை கையில. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நான் இவங்க டிவியில பார்த்து காண்டாக்ட் பண்ணேன். அவங்க என்னோட ராசி நட்சத்திரம், எங்க வீட்டுக்காரர் ராசி நட்சத்திரம், ஜாதகம் எல்லாமே பார்த்து எந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும் அதெல்லாம் சொன்னாங்க. என் குடும்பத்துக்காக சிறப்பு யாகம் செஞ்சாங்க. இந்த யாகத்துல நாங்க கலந்துட்டதுக்கு அப்புறம் மனசு ரொம்ப நிறைவா இருக்கு. இதுக்கப்புறம் நாங்க எங்களோட வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னு நம்பிக்கை வந்துருச்சு.